தீனை பிற மக்களுக்கு சென்றடைய இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا وشفيعنا وحبيبنا ومولانا محمد وعلى آل سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم. وصل على جميع الأنبياء والمرسلين والملائكة المقربين والحمد لله رب العالمين. परवरदिगार आलम तेरे रहम और करम और अफ़ तन गुज़र का तुझे वास्ता सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम का जमी पीरान सलासिल का पीर नूरी का पीर आरिफ का पीर इमदाद का वास्ता। या अल्लाह हम सबको मग़फ़िरत फरमा, हम सबको मग़फ़िरत फरमा, हम सबको इल्म नाफ़िअ इनायत फरमा, कहने सुनने समझने और उस पर अमल करने की आला सलाहियत व तौफ़ीक़ इनायत फरमा। बिजाहि सय्यदना मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम। கண்ணியமிக்க பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய எல்லையில்லாத கருணையினால் நம்மை அவனது ஹபீப் லோகத்தின் ரட்சகர் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஹைர் உம்மத்திலே படைத்திருக்கிறான்.
அல்ஹம்துலில்லாஹ், அதில் நமக்கு சந்தோஷத்தையும் பெருமிதத்தையும் தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். மட்டுமல்ல, ஃபித்னாக்களும் ஃபசாதுகளும் எங்கும் நிறைந்து நிரம்பி வழியக்கூடிய இறுதியான காலகட்டத்தில் அவனுடைய அன்பையும் நெருக்கத்தையும் நேர்வழியையும் பெற்ற அவுலியாக்கள், ஆரிஃபின்கள், சூஃபியாக்கள், ஷேக்மார்களுடைய தொடர்பை, நிஸ்பத்தை, பையாத்தை, முஹப்பத்தை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் சும்மா அல்ஹம்துலில்லாஹ். எல்லோரும் திக்ருகளை கவனம் செலுத்தி திக்ரோடும் சுக்ரோடும் இருந்து தாலிமாத்துகளை கேட்க வேண்டும். அல்லாஹு தாலா இந்த பூமியை படைத்திருப்பது அவனை திக்ரு செய்ய வேண்டும், அவனை நினைக்க வேண்டும் என்பதற்காகத்தான். முழு உலகமும் யாரை நினைக்கணும்? அல்லாஹ்வை நினைக்கணும். ஆனால் எந்த அளவுக்கு அல்லாஹ்வை இன்றைக்கு நினைக்கப்படுகிறது? மனிதர்கள் என்ன செய்கிறாங்க? எதையாவது நினைக்காமல் இருக்கக்கூடிய நேரம் இருக்குதா? எப்பொழுதும் ஏதாவது நினச்சிக்கிட்டே தானே இருக்கிறாங்க. ஏதாவது நான் எதையுமே நினைக்கலைங்க அப்படின்னு ஏதாவது நேரம் இருக்கா? ஏதாவது யோசிச்சுக்கிட்டு எண்ணங்கள் என்ன சொல்கிறாங்க ஆராய்ச்சியாளர்கள்? ஒரு நாளைக்கு 60,000 70,000 எண்ணங்கள் வருதான். ஆனால் 60,000 70,000 சிந்தனைகள், நினைவுகள். அதில் எத்தனை நினைவுகள் அல்லாஹ்வை பற்றி இருக்குது? அல்லாஹ் தாலா எவ்வளவு பெரியவன்? அல்லாஹ் தாலா எவ்வளோ பெரிய, இந்த உலகத்திலேயே பெரிய ஆள் யார் தான்? ஆனால் அப்படி ஒருத்தன் இருக்கிறான்றதே இன்றைக்கி எத்தனை பேர் மோடியை பற்றி நினச்சிருப்பாங்க, ஸ்டாலினை பற்றி நினச்சிருப்பாங்க, அல்லாஹ்வை பற்றி நினைக்கிறாங்களா? பெரிய ஆளுன்னா நினைக்கணுமா இல்லையா? நினச்சா தானே அவர் பெரிய ஆள். அல்லாஹ் தாலா அவன் பெரிய ஆளாக இருக்கணுன்றதுக்காக உலகத்தை படைச்சிருக்கிறான். எல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கிறோம்? நம்ம குடும்பம் ஓடணுங்க, நம்ம வண்டி ஓடணும், அவங்கவுங்க அவங்கவுங்க பிரச்சனை, எனக்கு ஏன் பிரச்சனை, அவருக்கு அவர் பிரச்சனை. அப்போ ஏன் வேலைக்கு நான் ஓடிட்டு இருக்கிறேன், ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வேலைக்கு ஓடிட்டு இருக்கிறேன். அப்போ இந்த வேலை முதல்ல யார் நடத்திட்டு இருக்கிறா? முழு உலகத்துடைய வேலைகளையும் யார் உண்டாக்கி உருவாக்கி நடத்திக்கிட்டு இருக்கிறது யார்? அவனுடைய வேலை என்ன? அதை யாரும் என்ன செய்கிறதில்ல? தனி மனுஷனும் யோசிக்கிறது இல்லை, குடும்பமும் யோசிக்கிறது இல்லை, ஊரும் யோசிக்கிறது, உலகமும் யோசிக்கிறது, அரசாங்கமும் யோசிக்கிறது இல்லை. யாரும் என்னமோ எல்லாரும் வந்து அப்படியே இவங்க தான் உலகத்திலேயே பெரிய ஆள். அல்லாஹ்வுடைய மரியாதை இன்றைக்கி உலகத்தில் இருக்குதா இல்லையா? அல்லாஹ்வுக்கு மரியாதை இருக்கா? யாரும் அல்லாஹ்வுக்கு என்ன செய்கிறதில்ல, மரியாதை கொடுக்கறதில்ல. அல்லாஹ் வந்து யாரோ ஒதுக்கி வச்சது மாதிரி கண்டுக்கிறதே இல்லை. அல்லாஹ் நம்ம வீட்டில் வந்துட்டு ஒரு ஆள் நம்மளை கண்டுக்கலன்னா நம்ம சும்மா இருப்போமா? நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறாரு, அவருக்கு நம்ம மரியாதை கொடுப்போம். நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வர்றாருன்னா என்ன செய்வோம்? ஆனால் அவர் நமக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாரு. அப்போ மரியாதை கொடுப்போமா? நம்ம இப்போ மரியாதை கொடுக்குறோம், அப்போ அவரும் மரியாதையாக நடந்துக்கிட்டால் நம்ம வந்து என்ன செய்வோம்? மரியாதை நடந்துப்போம். ஆனால் அவர் வந்து நம்மளை வந்து என்னமோ அவர் தான் பெரிய ஆள் மாதிரி, நம்மளாம் ஒன்றும் இல்லை, வெறும் கேவலமானவங்க மாதிரி நம்மளை என்ன செய்கிறாரு, நடத்துகிறாரு, நடந்துக்கிறாருன்னு சொன்னால் அடுத்து நம்ம மரியாதை கொடுப்போமா? அப்போ அல்லாஹ்வுடைய இந்த உலகத்தில் அல்லாஹ்வை யாரும் என்ன செய்கிறதில்ல, நினைக்கிறது இல்லைன்னு நினைக்கிறதில்ல, சும்மா சாதாரண விஷயம் தானே நினைக்கிறாங்க. நினைக்கல, அதனால இப்போ என்னங்க, நினைக்கலன்னா அது ஒன்றும் இல்லைன்னு இல்லை, அதுதான் பெரிய விஷயமே. அல்லாஹ்வை நினைக்கலன்றது தான் அல்லாஹ்வுடைய மரியாதை இல்லாமல் இருக்குதா இல்லையா? அது சாதாரண விஷயமா? ஆனால் அதை பெரிய விஷயமா யாருன்னு எடுக்கிறாங்களா? அல்லாஹ் திக்ரு செய்யணும் தானுங்க, தானுங்க பெரிய விஷயமாங்க. அது யாரும் இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னு விளங்குதுங்களா? அப்போ நம்முடைய விஷயம்னா அது பெரிய விஷயம், அல்லாஹ்வுடைய விஷயம்னா அது ஒன்றும் இல்லை. அப்போ அல்லாஹ்வை யாரும் நினைக்கலை, எந்த மதத்துக்காரங்களும் நினைக்கல, கடவுள் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்கன்னு சொல்கிறவங்களும் நினைக்கல, கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்களும் நினைக்கல, முஸ்லீம்களும் நினைக்கல, முல்லாக்களும் நினைக்கல, உலமாக்களும் நினைக்கல, சூஃபியாக்களும் நினைக்கல, ஷேகுமார்னு பேரில் இருக்கிறவங்க உண்மையான சூஃபியாக்கள் நினைக்கிறாங்க. ஆனால் ஷேகுமார்னு பேரில் போலியாக, சூஃபியாக்கள்ன்ற பேரில் போலியாக இருக்கக்கூடியவங்களும் அல்லாஹ் நினைக்கிறது இல்லை, அவங்கள பெரிய ஆளாக காட்டிக்கிறது. அல்லாஹ் பெரியவன், அல்லாஹ்வுடைய நோக்கம் என்ன? நான் பெரியவன், நான் பெரியவனாக இருக்கணும். ஆனால் எந்த காலத்தில் அல்லாஹ் பெரியவனாக இருக்கிறான்? எந்த காலத்தில் இருந்தான்? இது வரைக்கும் இல்லை. அவன் இந்த உலகத்தை படைச்சதே எல்லோரும் என்னை நினைத்து என்னை பெரியவனாக ஆக்கணுன்றதுக்காக தான். ஆனால் இது வரைக்கும் அது நடந்துச்சா? அவன் சொந்தம் பெரியவன் தான், அல்லாஹால சுயமாக அவன் பெரியவன் தான். ஆனால் அவன் பெரியவன்றதை இப்போ ஒருத்தர் மதிப்புக்குரிய ஒரு கலெக்டர் தான். ஆனால் கலெக்டர்னாலும் அவர் எல்லாரும் எனக்கு மரியாதை கொடுக்கணும்னு எதிர்பார்ப்பாரா இல்லையா? அவருக்கு மரியாதை கொடுத்தா தான் மரியாதைன்னு இல்லை, அவருக்கு மரியாதை இருக்குது. இருந்தாலும் அவர் என்ன செய்வார்? அவர் ஆஃபீஸுக்கு வராரு, எல்லாரும் என்ன செய்யணும்? சல்யூட் அடிக்கணும். சல்யூட் அடிக்கலை, அதான் ஏற்கனவே இருக்குதுங்க அவருக்கு மரியாதை, நாம ஏங்க சல்யூட் அடிக்கணும் அப்படின்னு யாரும் சல்யூட் அடிக்கலை. அவரும் எனக்கு ஏதான் மரியாதை தான் இருக்குது இல்லை, சல்யூட் அடித்தா தான் மரியாதையா? அப்படி சும்மா விட்டுருவாரா? கேட்குறேன், சும்மா விட்டுருவாரா? யாராவது சும்மா இருப்பாங்களா? ஒரு டீச்சர் உள்ளே வந்தாலே குட் மார்னிங் மிஸ் யாரும் சொல்லலை, விட்டுருவாங்களா டீச்சரு? நீங்கள் தான் டீச்சர், பெரிய டீச்சர் ஆச்சே, உங்களுக்கு ஏன் நான் குட் மார்னிங் சொல்லணும்? குட் மார்னிங் சொன்னால் தான் நீங்கள் பெரிய டீச்சரா? சொல்லலைனாலும் நீங்கள் டீச்சர் தானே. அது மாதிரி அல்லாவுக்கு நாம் நினச்சா தான் அல்லாவுக்கு பெருமையா? அவனுக்கு தான் பெருமை தான் இருக்குதே. அல்லாஹ் பெரியவன், என்ன தப்பு நடக்குதுன்னு தெரியுதா? அல்லாஹ் என்ன எதிர்பார்க்குறான்றது தெரியுதுங்களா? அல்லாஹ் எதிர்பார்க்கறது என்னது? அது அவன் நான் எதிர்பார்ப்பன்றான், எனக்கு வேணுன்றான். பெருமை என்னுடைய உரிமை. பெருமை யாருக்கும் பெருமை அடிக்கிறது என்ன கிடையாது. பெருமை என்னுடைய மேலாடைன்றான் அல்லாஹ். நான் பெருமை அடிப்பேன், வேற யாருக்கும் பெருமை அடிக்கிறது என்ன கிடையாது, உரிமை இல்லை. ஆனால் அந்த பெருமையை அல்லாஹ்வுக்கு இந்த உலகம் கொடுத்துச்சா, கொடுக்குதா? அதுதான் கேள்வி. இப்போ கொடுக்கலன்னா அல்லாஹ்வுக்கு என்னங்க, அவன் பாட்டுக்கு அவன் இருந்துக்கிற வேண்டியதானே அப்படின்னா அப்புறம் எதுக்கு அல்லாஹ் படைச்சான் இவ்வளோ? இந்த கலெக்டர் ஒன்றும் போலீஸ்காரன் சம்பளம் கொடுக்கல, அவன் கீழே வேலை பார்க்குறது கலெக்டராக சம்பளம் கொடுக்குறான், கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குது. இவன் வேலைக்காரன் கிடையாது, அவனும் கவர்மெண்ட் வேலைக்காரன் தான், இவனும் கவர்மெண்ட் வேலைக்காரன் தான். இருந்தாலும் என்னது, இவன் கீழே இருக்கிறவங்க எல்லாம் இவனுக்கு என்ன செய்யணும்? சல்யூட் அடிக்கணும். அப்போ இவன் ஒன்றும் இல்லாதவனே இவ்வளோ எதிர்பார்க்குறான்னு சொன்னால் எல்லா பெருமைக்கும் உரிய அல்லாஹ் எதிர்பார்க்கிறது எவ்வளோ பெரிய அவனுடைய உரிமை அது. அந்த உரிமை இன்னைக்கு என்ன செய்யப்படுது? யாரும் மதிக்கிறதே இல்லை, தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க. அதை யாரும் என்ன செய்யறதே இல்லை, காலில் போட்டு மிதிக்கப்படுது அல்லாஹ்வுடைய உரிமை. அதை பற்றி யாரும் கவலைப்படுறது இல்லை. அதான் நாங்கள் தொழுதுறோம் இல்லைங்க, அதான் நாங்கள் நோன்பு வச்சுறோம் இல்லைங்க, நாங்கள் தான் இபாதத் செஞ்சிடறோம். அல்லாஹ்வுக்கு என்ன சொன்னால் செஞ்சுட்டோம், முடிஞ்சு போச்சு, சொர்க்கத்தை கொடுத்தா சொர்க்கத்துக்கு போயிடுவோம். அவனுக்கு மரியாதை எங்கே போச்சு? அப்போ அல்லாஹ் எதிர்பார்ப்பது அதுதான். அந்த மரியாதை அல்லாஹ்வுக்கு அந்த மரியாதை வாங்கி கொடுக்கறதுக்கு தான் நபிமார்கள் வந்தாங்க. அந்த மரியாதை அல்லாஹ்வுக்கு கிடைக்கணும் என்பதற்கு தான் வலிமார்கள் வந்தாங்க. அந்த பாதையில தான் நம்மளும் போயிட்டு. இன்றைக்கு உலகத்தில் யாருக்கு மரியாதை கிடைக்கணும்? உலகமே அல்லாஹ்வை மதிக்கணும். உலகமே ஏதோ 4 பேர் மதிச்சா போதாது, ஒட்டுமொத்த உலகமும் அல்லாஹ்வை நினைக்க வேண்டும். அல்லாஹ்வை எப்படி நினைக்கணும்? அவன்தான் பெரியவன் என்பதை விளங்கி நினைக்கணும். அவன்தான். அதுக்கெல்லாம் இங்கே வழி இருக்குதா? அதெல்லாம் சாத்தியமா? முடியுமா? நடக்குமா? அதை நடத்துறதுக்கு தான் நம்ம முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அதை நாம் நடத்த போகிறோம் இன்ஷா அல்லாஹ்.
என்ன, ஒட்டுமொத்த உலகமும் அல்லாஹ்வை என்ன செய்யணும்? அறிந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வை விளங்க வேண்டும், அல்லாஹ்வுடைய பெருமையை விளங்கணும். எல்லோரும் அல்லாஹ்வை பெருமையாக நினைக்கணும். அப்போ அதற்குள்ள வேலை தான், அதற்குள்ள முயற்சி தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். அல்லாஹ் தாலா அவனுடைய உதவி நமக்கு இருக்கு. அப்போ அல்லாஹ்வை எல்லா மக்களும் அறிந்து கொள்வதற்கு அதுக்கு தான் அல்லாஹ் தாலா அவன் இது வரைக்கும் சொல்லி சொல்லி பார்த்தது. இது வரைக்கும் நபிமார் மூலமாக வலிமார் மூலமாக வந்து அல்லாஹ் தாலா சொன்னான். இப்போ அல்லாஹ் தாலா அவனுடைய முழு ஆற்றலோடு வெளியாகி அவனே வந்தானா அவன் எப்படி வரப்போகிறான்? ஏற்கனவே இருக்கிறது தான், ஏற்கனவே இருக்கிறானே, அவன் இல்லாத இடம் எங்கே இருக்குது? எல்லா இடத்துலையும் அவன் இருக்கான். அவன் தன்னுடைய ஒரு அடிமைக்கு எல்லா ஆற்றல்களையும் அவன் கொடுத்து அவனுடைய ஆற்றல்கள் அனைத்தும் இது இறைவனுடைய ஆற்றல் தான் இது என்று மக்கள் பார்த்தாலே விளங்குற அளவுக்கு எல்லா ஆற்றல் பெற்ற மனிதனாக ஒரு மனிதனை அல்லாஹ் வெளியாக்கி அந்த மனிதன் மூலமாக உலக மக்கள் எல்லோருக்கும் அல்லாஹ் பற்றி அல்லாஹ் சொல்லித்தரப்போம். சொல்லி புரிய வைப்பதற்கான காலம் அது முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து மரியாதை கொடுங்கப்பா, கலெக்டர் யார் தெரியுமா, அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தார், அவ்வளோ எக்ஸாம்லாம் எழுதி அப்படி இது பண்ணி தான் இவ்வளோ பெரிய ஆளாக இருக்கிறாரு, அவருடைய போஸ்ட்டு இப்படி இப்படிலாம் சொல்லி சொல்லி இது பண்ணாலும் எவனும் மதிக்க மாட்டேங்கிறான். அப்போ கடைசியில் என்ன பண்ணுவாங்க? பவரை காட்டுவாங்க. சொல்லி புரியல, இப்போ எப்படி இப்போ என்ன பண்ணுவாங்க? பவரை காட்டிட்டா இப்போ வந்து பயந்துடுவான், இப்போ வேறு வழி இல்லை, அப்போ இவ்வளோ பவராக கலெக்டருக்கு. அப்போ அது மாதிரி அல்லாஹ் தாலா இவ்வளோ நாள் சொல்லி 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 நபிமார் வலிமார் மூலமாக சொல்லி சொல்லி எல்லாம் சொல்லி கொடுத்தோம். யாரும் திருந்துற மாதிரி தெரியல, யாரும் அல்லாவை விளங்குற மாதிரி தெரியல. இப்போ அல்லாஹ் என்ன செய்ய போகிறான்? அவன் பவரை காட்ட போகிறான் அவனோட. இப்போ நாம் அல்லாவை நம்முடைய சேகுமார்கள் மூலமாக நாம் விளங்குறோம். அல்லாவை சரியான முறையில் புரிந்து கொள்வதற்கு நாம் முயற்சி செய்யணும். அல்லாவோடு நல்ல தொடர்புகளை, ஆனால் யார் முன்கூட்டியே அல்லாவை மதிக்கிறார்களோ அவர்களுக்கு அதற்கேற்ற அந்தஸ்துகளை, அல்லாவுடைய நெருக்கத்தை அல்லாஹ் கொடுப்பான். பவரை காட்டினதுக்கு பிறகு தான் ஒருத்தன் மரியாதை கொடுக்குறான்னா அந்த மரியாதைக்கு ஒன்றும் பெருசாக என்ன இல்லை. அது மாதிரி தான் அதுக்கு முன்னாடியே சரி ஒருத்தர் வந்து நல்ல கலெக்டருக்கு நல்ல ஒரு கண்ணியம் கொடுக்குறாரு, மரியாதை நடந்துக்கிறாருன்னா அப்போ கலெக்டர் அவருக்கு தான் முதல் உரிமை, அதுக்கு பிறகு தான் மற்றவங்களுக்கு. அப்போ அது வித்தியாசங்கள் இருக்க தான் செய்யுது, எல்லோரும் ஒரே அந்தஸ்தில் இருக்க முடியாது. அப்போ அல்லாஹ் தாலா அல்லாஹ் என்ன நாடி இருக்கிறான், என்ன நடத்த போகிறான், நம்மை கொண்டு அல்லாஹ் என்ன நாடி இருக்கிறான், அப்போ அவனுடைய காரியங்கள் என்ன, அதை அல்லாஹ் நமக்கு சொல்லி தந்து நம்மை தயார்படுத்துகிறான். ஒரு வேலை வந்து ஒரு பொறுப்பை வந்து ஒருத்தருக்கு கொடுக்குறோம்னா பொசுக்குன்னு கொடுத்துட மாட்டோம். என்ன செய்வோம், என்னென்ன வேலைகள் இருக்குது, என்னென்ன செய்யணும் எல்லாம் சொல்லி தந்து தயார்படுத்திட்டு தான் என்ன செய்வாங்க. ஒரு வேலைக்கு சேர்க்குறாங்கன்னா ட்ரைனிங் கொடுப்பாங்க. ட்ரைனிங் கொடுத்து டெஸ்ட் பண்ணி எல்லாம் கரெக்டாக பொறுப்பு செய்வாரா. அது மாதிரி தான் அல்லாஹாலா நமக்கு இப்போ என்னது, அல்லாஹாலா ட்ரைனிங் கொடுக்குறான். நம்முடைய பொறுப்புகள் என்ன, நாம் எங்கே போக போகிறோம், நம்முடைய வேலைகள் என்ன, அதை நமக்கு அல்லாஹ் உணர்த்துறான். அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் நம்ம செய்ய தயார், அதில் நம்ம பின்வாங்கவே மாட்டோம், அதில் உறுதியாக நிற்போம்னு சொன்னால் அல்லாஹாலா பொறுப்பை நம்ம கையில் கொடுத்துருவோம். கொடுத்துட்டு நம்ம பின் வாங்கிட்டோம்னா என்ன ஆயிரும், பிரச்சனை ஆயிரும். அதனால் முன்கூட்டியே அல்லாஹ் தாலா என்ன செய்கிறான், நமக்கு என்ன பொறுப்பு. அப்போ எத்தனையோ மக்கள் வருவாங்க, சரி திக்ரு தானே, திக்ரு செஞ்சுருவோம், அதோட நிறுத்திப்பாங்க. திக்ரு இப்படி தாலீம் அப்படி அவ்வளோதான். ஆனால் அல்லாஹ் அடுத்தடுத்து அல்லாஹ் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் அல்லாஹ் நமக்கு என்னெல்லாம் சொல்லித்தரானோ எல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையில் நம்ம போக போக அடுத்தடுத்து அல்லாஹ் என்ன செய்வான், நாம் நிறுத்தாத வரைக்கும் அல்லாஹ் நிறுத்த மாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருளை கொடுத்து கொண்டே செல்வான். மனிதன் நிறுத்தினால் அல்லாஹ் நிறுத்திக் கொள்வான். மனிதன் போதும்னு நினச்சா அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், கரெக்டு. அப்போ நாம் வந்து நிறுத்தலை, ஏன் இது வரைக்கும் நடக்கலைன்னா அவங்கவுங்க ஒரு கட்டத்தோடு என்ன செஞ்சுட்டாங்க, போதும் அப்படின்னு நிறுத்திக்கிட்டாங்க. நம்ம நிறுத்தாததுனால போய்கிட்டே இருக்குது. நமக்கும் வந்து என்னது, நம்மளும் விளையாட்டுத்தனமாக சரி போய் தான் பார்ப்போமே அப்படின்ட்டு என்ன செஞ்சிட்டோம், நம்ம போயிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு துணைக்கு இருக்கிறான். ஒரு ஒரு அசட்டு துணிச்சல்ல நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கிறோம், போயிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் தாலா அவன் நம்மை கொண்டு போகிறான். அப்போ இப்படித்தானே ஒரு புதிய முயற்சி, ஒரு இளைஞர்கள் என்ன செய்கிறாங்க, பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, போதும்பா, இதுக்கு மேலே என்ன செய்ய வேணாம், இது பண்ண வேணாம், இதோட இதையும் மெயின்டைன்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இளைஞர்கள் அது இன்னும் பார்ப்போமே, முட்டி மோதி பார்ப்போமே.
அதனால தான் நபிமார்கள் எல்லாம் இளைஞர்கள் தான். எல்லா நபிமார்களும் என்னதான் கிழடு கட்டைங்களை நபி அல்ல ஆக்கலை. வயசாய் 60-70 வயசு. இவங்க நினைக்கிறது என்னது, அப்படியே ஷேகுமார்கள்லாம் அப்படியே தாடி நரைச்சி அப்படி கைகாலெல்லாம் தளர்ந்து நடக்க முடியாமல் 2 பேர் அவரை தூக்கிட்டு வரணும். அப்படி வந்தால் பெரிய ஷேகுப்பா. இப்போ நபி அப்படியே வந்தாங்க. எல்லா நபிமாரும் எல்லாம் 40 வயசில். 40 வயசுனா என்னது, நம்ம இருக்கிற வயசில் 40 வயசு தான். 40 வயசுனா என்ன கிழவர்களா? இல்லை, வாலிபம் தான். வாலிபத்துடைய பரிபூர்ண நிலை தான், பக்குவமான நிலை தான் 40 வயசுன்றது. அப்போ அது போன்ற வயசில் தான் அல்லாஹ் தஆலா நபிமார்களை தேர்ந்தெடுத்திருக்கான். அப்போ அது போன்ற வயசில் அல்லாஹ் தஆலா நமக்கும் இந்த பாதையில், அல்லாஹ்வுடைய பாதையில் அல்லாஹ் நம்ம கொண்டு போயிட்டு இருக்கிறான். அப்போ என்னது, உலகத்தில் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து நிறைய சம்பாதிக்கணும், நான் அப்படி ஒரே கோடீஸ்வரன் ஆகணும், படித்து கலெக்டர் ஆகணும், ஒருத்தரும் ஒவ்வொரு கனவு காண்றாங்க. இப்போ நான் படிக்கலைனாலும் என் பிள்ளைய படித்து நான் கலெக்டர் ஆக்கிடுவேன், என் பிள்ளைய படிக்க வச்சு நான் வந்து டாக்டர் ஆக்கிடுவேன், நான் அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ண யோசிக்கிறாங்க இல்லையா? இப்போ துனியாவில் யோசிக்கிறாங்க, அல்லாவுக்காக யார் யோசிக்கிறா? தீனில் யார் யோசிக்கிறா? தீனில் யார் ரிஸ்க் எடுக்கிறா? தீனுன்னு வந்துட்டால் எதுக்குங்க ரிஸ்க்கு? தொழுதம்மா அப்படி அவ்வளோதான், முடிஞ்சு போச்சுங்க, அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். தீனில் என்ன செய்யக்கூடாது, ரிஸ்க் எடுக்கக்கூடாது. அப்படி தான் போயிட்டு இருக்கு. அப்படி அல்லாஹ் தஆலா நம்மை துனியாவின் பக்கம் திருப்பாமல் தீனின் பக்கம் திருப்பி தீனில் ரிஸ்க் எடுப்பதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செஞ்சுருக்கான். இப்போ அல்லாஹ்வுடைய உதவியோடு நாம் தீனில் ரிஸ்க் எடுக்கணும். இது ரிஸ்க்கு தான், என்ன தான்? ஆமாம், இது வந்து என்ன கிடையாது, சும்மா ஒரு சாதாரணமாக போகிற மாதிரி விஷயம் கிடையாது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு புது பாதையில் நல்லா காட்டிய பாதை தான், குர்ஆனுடைய பாதை தான், ஹதீஸுடைய பாதை தான், நபிமார்கள் வலிமார்களுடைய பாதை தான். அதில் அடுத்த கட்டம் முன்னேறிய பாதையை நோக்கி அல்லாஹ் நம்மை கொண்டு போயிட்டு இருக்கிறான். நாம் என்ன முயற்சி செய்கிறோம்? எல்லா மக்களும் அல்லாஹ்வை அறிஞ்சுக்கணும், அவ்வளோதான் நமக்கு. அதான், எல்லா மக்களும் அல்லாஹ்வை திக்ரு செய்ய வேண்டும், எல்லா மக்களும் அல்லாஹ்விற்கு மரியாதை, உலகமே அல்லாஹ்வை மதிக்கக்கூடிய உலகமாக, அல்லாஹ்வுடைய உலகமாக ஆகணும். இந்த உலகம் யாருடைய உலகமாக ஆகணும்? அல்லாஹ்வுடைய உலகம். இங்கே அல்லாஹ் தான் பெரியவன். அல்லாஹ்வை எல்லோரும் அறிந்து அல்லாஹ்வை திக்ரு செய்து அல்லாஹ்வை வணங்கி அல்லாஹ்வுக்கு மரியாதை கொடுத்து அப்படி ஒரு உலகம் இருந்தால் எப்படி இருக்கும்? எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். எல்லா மக்களும் எப்படி இருப்பாங்க? ஒற்றுமையாக இருப்பாங்க. அல்லாஹ்வுடைய அருளும் நிரம்பி வழியும். யார் என்ன திக்ரு செய்கிறாங்களோ நான் என்ன செய்கிறேன், அருளை திறந்து கொடுக்குறேன்றான் அல்லாஹ். அப்போ அல்லாஹ்வுடைய அருளும் நிறைஞ்சிருக்கும். உலகத்தில் பாவங்கள் இருக்காது. அல்லாஹ்வே தெரியாதனால தான் எல்லா பாவங்களும். அல்லாஹ் தெரியல, அதனால தான் என்னது ஆமாம், அல்லாஹ்வை அறிந்து கொண்டால் எல்லா பாவங்களும் என்ன ஆயிரும்? ஒன்றும் இல்லாமல் போயிடும். எல்லோரும் சந்தோஷமாக இருப்பாங்க, ஒத்துமையாக இருப்பாங்க, முஹப்பத்தாக இருப்பாங்க. அல்லாஹ்வும் என்ன செய்வான்? முஹப்பத்தை கொடுப்பான், பரக்கத்தை செய்வான். உலகமே சொர்க்கமாக ஆயிரும். உலகமே சொர்க்கமாக ஆயிரும். அப்போ அதுக்கெல்லாம் வந்து அப்போ ஆகிரத்தின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை, அதெல்லாம் நடக்குமா, அதெல்லாம் என்ன அப்படின்னு. ஆகிரத்தின் மீது நம்பிக்கையுடையவர்கள், அல்லாஹ்வை நம்புபவர்கள், அல்லாஹ்வால் எல்லாம் சாத்தியம், அல்லாஹ்வால் எல்லாமே முடியும், எப்படியும் அல்லாஹ்வால் நடத்த முடியும். அப்படி அல்லாஹ் இந்த உலகத்தையே சொர்க்கமாக ஆக்கப் போகிறான். இந்த உலகத்தையே அல்லாஹ் எல்லா மனிதர்களும் சொர்க்கவாசிகளாக இருக்கக்கூடிய உலகமாக அல்லாஹ் ஆக்கப் போகிறான். அப்போ அதில் அல்லாஹ் அதுக்கான முயற்சியில் அல்லாஹ் நம்மை ஈடுபடுத்தியிருக்கிறோம். இந்த உலகத்தில் இப்போ கியாமத்து என்று சொன்னால் என்னமோ வேற ஒன்றும் இல்லை, அல்லாஹ்வே வெளியாகி வருவது தான் என்னது? கியாமத்து. இந்த முழு உலகம், நம்முடைய நோக்கம் என்ன? முழு உலகமும் அல்லாஹ்வுடைய உலகமாக ஆகணும். நம்முடைய நோக்கம்னா நாம் தனியாக ஒன்றும் இல்லை, நமக்கு எந்த சக்தியும் இல்லை, எந்த அறிவும் இல்லை, எந்த திறமையும் இல்லை. இப்போ நம்மிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா சக்தியும் யாருடையது தான்? அல்லாஹ்வுடையது. அப்போ அல்லாஹ்விடத்தில் நம்ம ஒப்படைச்சிட்டோம். அல்லாஹ் அவன் நடத்தி கொண்டு இருக்கிறான். அவன் நம்மை பேச வைக்கிறான், நம்மை கேட்க வைக்கிறான், நம்மை சிந்திக்க வைக்கிறான், நமக்கு நம்பிக்கையை கொடுக்குறான், நம்மை அவனுடைய பாதையில் பலமாக கைப்பிடித்து நம்மை கொண்டு போயிட்டு இருக்கிறான். அப்போ இது துனியாவில் உள்ளவங்களுக்கு இது விளங்காது. துனியா மோக ஆசையில், துனியா மோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இது புரியவே புரியாது. அவங்களுக்கு இது என்னன்னே தெரியாது, சொன்னாலும் புரியாது அவங்களுக்கு. இப்போ அல்லாஹ்வை விளங்கியவர்கள், கொஞ்சமாவது அல்லாஹ்வோடு தொடர்புடையவர்கள், அல்லாஹ்வின் மீது கொஞ்சமாவது நல்ல எண்ணம் உடையவர்களுக்கு இது என்ன செய்யும்? நிச்சயமாக. இப்போ அல்லாஹ்வுடைய ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுடைய ஆசை என்ன செய்யணும்? அவனுடைய எல்லா ஆற்றலும் வெளியாகணும், அவனே வெளியாகணும், அல்லாஹ்வே வெளியாக வேண்டும். அல்லாஹ் இது வரைக்கும் வெளியாகலை. அல்லாஹ் இருக்கிறான், மறைந்து இருக்கிறான். அல்லாஹ் எப்படி இருக்கிறான்? அல்லாஹ் என்ன ஆசைப்படுறான்? நான் வெளியாகணும்னு ஆசைப்படுறான். இன்னும் அல்லாஹ் என்ன செய்யலை? வெளியாகலை. இப்போ அல்லாஹ் என்ன செய்ய போகிறான்? வெளியாக போகிறான். அந்த பவரை காட்ட போகிறான். அல்லாஹ் வெளியாக போகிறான். சொல்லி புரியல. இப்போ என்ன செஞ்சா? பவரை காட்டிட்டா வெளியாகிட்டா எல்லாரும் என்ன செஞ்சிருவாங்க? அல்லாஹ்வை பார்த்துருவாங்க, அல்லாஹ்வை புரிஞ்சுப்பாங்க, அல்லாஹ்வை ஏற்றுப்பாங்க. அப்போ எல்லா மக்களுக்கும் என்னது? இதுதான் வேலை, எந்த வேலையும் கிடையாது. என்ன செய்யணும்? அல்லாஹ் யாருன்னு தெரிஞ்சுக்கணும், அல்லாஹ் புரிஞ்சுக்கணும், அல்லாஹ் திக்ரு செய்யணும், அல்லாஹ்வுடையவர்களாக ஆகணும். அல்லாஹ்வுக்கும் அவங்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன? நம்ம யார்? நாம் ஒன்றுமே இல்லை. எவ்வளோ பெரிய இறைவனுக்கு, இறைவன் எவ்வளோ பெருசு. இந்த இறைவனை பொறுத்தவரைக்கும் நம்மளை பார்த்தா ஒரு சின்ன தூசி அளவுக்கு இருப்போமா நம்ம? இந்த உலகத்திலேயே நம்ம தூசி அளவுக்கு இருக்க மாட்டோம். உலகத்தோட பெரியவன் அல்ல, உலகத்தை விட அவ்வளோ பெரிய அல்லாஹ்வுக்கு முன்னாடி நம்ம என்னது, ஒரு சின்ன தூசி கூட கிடையாது. அப்போ அல்லாஹ்வுடைய நோக்கம் நிறைவேறப் போகுது. நாம் வந்து திக்ரில் இந்த தாலிமாத்துகளில் கவனம் செலுத்தி இதை முதாக்கரா செஞ்சு இதை விளங்கணும். அல்லாஹ்வுடைய வருகை, அல்லாஹ் தஆலா வரப்போகிறான். அல்லாஹ் தஆலா அல்லாஹ் வரப்போகிறான். அவங்க வருவாங்க, இவங்க வருவாங்க, மெஹதி வருவா, இவங்க மெஹதி போங்கப்பா, அது தூக்கி போடுங்க, அது தேவையே இல்லை. அல்லாஹ் வரப்போகிறான், அப்புறம் என்ன மெஹதி வந்தா என்ன, யார் வந்தா என்ன, யார் வரப்போகிறா? நம்ம மெஹதி வராங்கன்றது சப்ஜெக்டே நம்ம போகல, நம்ம என்ன சப்ஜெக்ட்டு, அல்லாஹ் வரான், அவ்வளோதான். ஒரு வகையில் பார்த்தா அதுதான் மெஹதி. அப்போ அதுக்குள்ளே இது என்ன சாத்தியமா, முடியுமா, முடியாது? நம்மளால முடியாது, அல்லாஹ்னால முடியும், அவ்வளோதான். நாம் என்ன செய்யலை, நான் சாதிச்சிருவேன், நாங்கள் சாதிச்சிருவோம் நாம சொல்லலை. நம்மளால முடியாது, யாரால முடியும்? அல்லாஹ்வால முடியும். இப்போ அல்லாஹ் நடத்துவதற்கு அல்லாஹ்வுக்கு நாம் வழிவிடுறோம், அல்லாஹ்வுக்கு வாய்ப்பு கொடுக்குறோம். அல்லாஹ் தஆலா எந்த காரியத்தையும் படைப்பின் மூலமாக தான் செய்வான். அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? படைப்பின் மூலமாக தான் செய்வான். அப்போ அல்லாஹ் தஆலா படைப்பின் மூலமாக அவன் வெளியாகுவான். நாம் ஒன்றும் இல்லை, அவனுடைய ஆற்றல், அவனை கொண்டு இந்த உலகம் என்ன செய்யப்போகுது? சொர்க்கமாக மாறப்போகிறது. அல்லாஹ் தஆலா அவன் மறைந்திருந்தவன் இப்பொழுது வெளியாக போகிறான். அல்லாஹ் தஆலா வரப்போறான். அப்போ நமக்கு இது என்ன, இந்த துனியா என்ன, இது ஒன்றுமே இல்லை, அப்படின்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அல்லாஹ் வந்துட்டால் எல்லாமே முடிஞ்சு போச்சுல. ஒன்றும் காசு பணமும் தேவையில்லை, பட்டம் பதவி படிப்பு வீடு வாசல் ஏதாவது தேவையா? ஒன்றும் தேவையில்லை. எல்லாமே ஒரே, இவன் கோடீஸ்வரன் வந்து பிச்சைக்காரன் அதெல்லாம் கிடையாது, எல்லாம் ஒன்று தான். எல்லாம் ஒரே இடத்துக்கு வந்துடுவாங்களா இல்லையா? எல்லாம் ஒரே மாதிரி ஆயிடுவாங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம். எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க, எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உலகம் அழிய போகுது, அது ஆக போகுது, இது ஆக போகுது, அப்படி நடக்க போகுது, இப்படி நடக்க போகுது, என்னென்னமோ ஆக போகுது, எது என்ன ஆக போகுதுன்னே தெரியல, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. எல்லாம் ஆள் ஆளுக்கு எதையாவது ஒன்று சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் தெரியுது என்னமோ ஒன்று பெருசாக நடக்க போகுது. அது உண்மையில் என்ன நடக்க போகுதுன்றது யாருக்கும் தெரியல. உண்மையிலே நடக்க போகிறது என்ன தெரியுமா? ஒன்றுமே இல்லை, அல்லாஹ் வரப்போகிறான். அல்லாஹ் தஆலா வரப்போகிறான், அவன் வெளியாகி வரப்போகிறான். அல்லாஹ் தஆலா நமக்கு இஸ்திகாமத்தை தருவானாக. அல்லாஹ்விற்கு உதவி செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அவனுடைய வெளிப்பாட்டை அல்லாஹ் விரைவுபடுத்துவானாக. அதில் நம்மை உறுதிப்படுத்துவானாக. அதில் அவனுக்கு நாம் நல்ல முறையில் நின்று கொடுப்பதற்கு வழிவிடுவதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அவனுக்கு உண்மையான நல்ல அடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக.
ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. وفوض أمري إلى الله إن الله بصير بالعباد. حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير. غفرانك ربنا وإليك المصير. آمين آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.